அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட பெயர் அம்மா ப்ளீஸ் எனக்காக. எழுதியவர் திருமதி Sivasankari அவர்கள். வாசிப்பது Gayathri Sriram. மணி என்ன, 9ஆ? நாழியாகிவிட்டது, ரொம்ப நாழியாகிவிட்டது. சரியாய் 9:15க்கு பேங்க் கார் வந்துவிடும். எல்லா டிரைவர்களையும் போல் முத்தையன் வாசலில் காரை நிறுத்தி பேம் பேம் என்று ஹாரனை அடிக்க மாட்டான் என்றாலும் அவன் வரும்போது நான் ரெடியாய் இல்லாவிட்டால் எப்படி? பரபரக்க கொண்டையை போட்டுக்கொண்டு கௌரி சாப்பாட்டு மேஜையின் முன் வந்து அமர்ந்தாள். மாது மெத்து மெத்தென்ற சூடான இட்லிகளை தட்டில் வைத்து சட்னி எண்ணெய் பரிமாறினான். விஜய் காஃபி குடிச்சானா மாது? காத்தால கொண்டு வச்சதை குடிக்கலேமா. செத்த முன்னாடி டிஃபன் சாப்பிட வரலான்னு கேட்க போனப்போ ஆறி ஏழு படிஞ்ச காஃபி அப்படியே இருந்தது. அதை சுட பண்ணி தாய்கிட்ட கொடுத்துட்டோ வேற கலந்து எடுத்துட்டு போய் கிட்ட நின்று குடிக்க வச்சேன். விஜய்க்கு உடம்பு சரியில்லையாம்மா? 4-5 நாளா என்னமோ மாதிரி இருக்காரே. நான் கேட்டா ஏதோ சொல்லி மழுப்பறார். மாதுவின் கேள்விக்கு என்ன பதில் கூறுவதென்று கௌரிக்கு புரியவில்லை. பார்வையை தாழ்த்தி கொண்டாள். கை இட்லியோடு விளையாடியது. பசி இல்லை. எப்படி இருக்கும்? ஒரே பிள்ளை, உயிருக்குயிராய் இந்த உலகமே அவன்தான், தன் வாழ்வின் அர்த்தமே அவன்தான் என்று இவள் வாழும் பிள்ளைக்கு சில நாள்களாய் மனசில் ஏதோ கஷ்டம் இருக்கிறதென்று புரிந்த பிறகு பசி எப்படி எடுக்கும்? இல்லை வயிறார சாப்பிடத்தான் எப்படி பிடிக்கும்? சாதாரணமாய் விஜய் ஒருத்தன் வீட்டில் இருப்பது கூட 10 பேர்கள் இருப்பதற்கு சமம். அத்தனை கலகலப்பு, அத்தனை சிரிப்பு, அத்தனை பேச்சு. ஸ்டீரியோ ரெக்கார்ட் பிளேயரில் அப்பா பாடல்களை போட்டுவிட்டு இருக்கிற சப்தம் போதாதென்று தானும் கிதார் ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு அலறுவான். 8 மணிக்கு முன் தூக்கத்திலிருந்து அவன் எழுந்து கொள்வது வழக்கமில்லை. கண் விழித்து விட்டால் உடனே காஃபி வேண்டும். மாது காஃபி என்று படுக்கையில் படுத்தபடியே கத்துவான். காஃபி வந்ததும் அதை குடித்துவிட்டு கொசுறு போல 10 நிமிஷம் திரும்ப கண்மூடி படுத்திருப்பான். அம்மாவோடு டிஃபன் சாப்பிடும் பழக்கத்தை கொண்டவன் ஆதலால் 8:45க்குள் அடித்து பிடித்து கொண்டு ஷேவ் செய்து குளித்து ஈர உடம்பில் ஒட்டும் துணியோடு வந்து உட்காருவான். ஹாய் மம்மி என்பான். You look nice today என்பான். நாளுக்கு நாள் நீ அழகாயிண்டே வரேம்மா, அது எப்படி? ரெக்ஸோனா உபயோகிக்கிறியா? நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் உங்கள் மேனியின் அழகு வளர ரெக்ஸோனா டட்டடான் என்று விளம்பரத்தில் சொல்வது போல பேசி அவளை சிரிக்க வைப்பான்.
தனக்கு ஆக வேண்டிய காரியங்களை எல்லாம் விஜய் அம்மாவிடம் சாதித்துக் கொள்வது டிஃபன் நேரத்தில்தான். அந்த கால் மணிக்குள் அம்மாவை சிரிக்க வைத்து, மனசு பூரிக்க வைத்து, நெகிழ வைத்து, தனக்கு என்ன காரியம் ஆக வேண்டுமோ அதையும் கூறி சம்மதம் வாங்கி விடுவான். அப்புறம் மாலையில் கௌரி பேங்கிலிருந்து வரும்போது அவன் எங்கே வீட்டில் இருப்பான்? நண்பர்களோடு சினிமா, கிளப் என்று எங்கு சுற்றுவானோ தெரியாது. இரவு 11க்கு குறைந்து அவன் வீட்டுக்கு வந்து கௌரி பார்த்ததில்லை. கல்லூரியில் படிக்கும் சமயத்தில் இப்படி நண்பர்களுடன் சுற்றுவது, இரவு லேட்டாய் வருவது என்பதெல்லாம் அதிகமாகிய சமயத்தில் 10 மணி வரை பிள்ளைக்காக காத்திருந்து அலுத்தவளாய் மறுநாள் காலை கௌரி அவனை லேசாய் கோபித்துக் கொண்டதுண்டு. என்ன விஜய், படிக்கிற பிள்ளை இப்படி ஊர் சுத்துனா அப்புறம் படிக்க நேரம் ஏது? I don't like all this என்றால் கண்களை மலர்த்தி கொண்டு அழகாய் சிரிப்பான் விஜய். கோபமா உனக்கா, எம்மேலாமா என்று வேக்கிற மாதிரி சிரிப்பதோடு சரி. அம்மாவின் கோபத்துக்கு ஆழமே கிடையாது என்பது அவனுக்கு தெரியும். ஆதலால் தொடர்ந்து தன் இஷ்டம் போலத்தான் செய்வான். மிஞ்சி போய் ஒரு முறை, என் ஃப்ரெண்ட்ஸு யார் வீட்லேயும் என்ன ஏதுன்னு கேள்வி யாரும் கேட்கறதில்லம்மா, நீயும் ஃபஸ்ட் பண்ணாதேயே, நாங்கள் இன்னும் சின்ன குழந்தைங்க இல்லை மம்மி, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்றான். அந்த பேச்சில் அம்மா நீ தொணத்தொணப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்ற எச்சரிக்கை கலந்திருப்பதாய் தோன்ற, அப்புறம் கௌரி அவனை ஏன் என்ன என்று கேட்பதை குறைத்து கொண்டாள். என்றைக்கு கௌரி அவனை கண்டித்திருக்கிறாள்? இன்றைக்கு புதுசாய் கண்டிக்க? அதுவும் தலைக்கு மேலே வளர்ந்து நிற்கும் பிள்ளை, 22 வயசான பிள்ளை, தகப்பன் இல்லாத பிள்ளை என்ற நினைப்புகள் தோன்றிவிட்டால் கௌரிக்கு அவனை அதட்டுவது என்பது ரொம்ப சங்கடமான சமாச்சாரம். இப்படி சங்கடப்பட்டு சங்கடப்பட்டுத்தான் அவன் பள்ளி படிப்பை 17வது வயசில் ஒரு தினுசாய் பாஸ் செய்த போது கூட, PUC படிக்கும்போதே ஸ்கூட்டர் வேண்டுமென்று பிடிவாதம் பண்ணி வாங்கி கொண்ட போது கூட, படிக்காமல் சிகரெட்டும் சிநேகிதர்களுமாய் திரிகின்ற போது கூட கௌரி அதிகம் தன் அதிருப்தியை மகனிடம் காட்டிக் கொண்டவளில்லை. விஜய் செய்வது நன்றாக இல்லை, வயசுக்கேற்ற பொறுப்பில்லை, என்ன இதெல்லாம், வரட்டும், இன்றைக்கு உரைக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் என்று கௌரி தீர்மானித்துக் கொண்ட நாள்கள் அநேகம். தீர்மானம்தான் பெருசாய் இருக்கும். மகனை நேரில் பார்த்துவிட்டால் அவன் ஹாய் மம்மி என்று கழுத்தை கட்டி கொண்டு விட்டால் அந்த சிரிப்பில், அந்த குழந்தைத்தனத்தில் அவள் தன் தீர்மானத்தை காற்றில் பறக்க விட்டு விடுவதுதான் நிஜம். என்றைக்காவது அதிசயமாய் மகன் ஒன்றை கேட்டு கௌரி இல்லையென்று சொன்னதும் உண்டு.
அப்போதெல்லாம் தலை மீது கூரை இடிந்து விழுந்துவிட்ட துக்கத்தோடு விஜய் அறைக்குள் அடைந்து கிடப்பான். சோகமாய் முகத்தை வைத்துக் கொள்வான். ஆட்டம் பாட்டம் ஒன்றும் இருக்காது. எல்லாம் ஒரு அரை நாளுக்குத்தான். ஒன்று மகனின் ஏக்கம் தாங்காது கௌரி விட்டு கொடுத்து விடுவாள். அல்லது அவள் கைகளை பிடித்து கொண்டு அம்மா ப்ளீஸ்மா, எனக்காகமா, ஒன்லி this time mummy என்று விஜய் தன் ட்ரம்ப் கார்டு கெஞ்சலை கண்களும் முகமும் ஒரு சேர கெஞ்சும் கெஞ்சலை கெஞ்சி அவளை சரிக்கட்டி விடுவான். விஜயின் அந்த பார்வைக்குத்தான் எத்தனை சக்தி, அந்த முகத்துக்குத்தான் எத்தனை சக்தி, அம்மா ப்ளீஸ் என்று கெஞ்சும் குரலுக்குத்தான் எத்தனை சக்தி. கௌரி முதலில் மாட்டேன் என்று சொல்லி பிறகு ஸ்கூட்டரில் பெங்களூர் போனது, நண்பர்களுடன் நேபாள் போனது போன்றவற்றுக்கெல்லாம் சம்மதித்தது இந்த தினசில்தான். ஏன் அந்த சேட்டிடம் விஜய் கடன்பட்டிருப்பதை அறிந்து இவள் அக்கடனை தீர்த்ததும் இந்த கெஞ்சலின் காரணமாய்த்தானே. விஷயம் தெரிந்த அன்று கௌரி அதிர்ந்துதான் போனாள். விஜயா சேட்டிடம் கடன் வாங்கியிருக்கானா? பேங்குக்கு சேட்டு போன் பண்ணி உங்க மகன் கடனை நீங்க பொறுப்பெடுத்துக்கிறீங்களா, இல்ல நான் ஆக்ஷன் எடுக்கட்டுமா என்று கேட்டபோதுதான் அவளுக்கு உண்மை தெரிய வந்தது. அன்று முழுவதும் அவளுள் விவரிக்கத் தெரியாத ஒரு படபடப்பு. ஏன் கடன் வாங்க வேண்டும்? நான் கொடுக்காத பணமா? ஏன்? இரவு மகன் வரும் வரை காத்திருந்து அவனோடு இது பற்றி பேசினாள். என்ன விஜய் இதெல்லாம்? சேட்டுக்கிட்ட கடன் வாங்கினியா? அவர் பேங்குக்கு ஃபோன் பண்ணினார். எனக்கு அவமானமா இருந்தது. விஜய் முகத்தில் லேசாய் சலனம். உடனேயே சமாளித்துக் கொண்டான். ஓ அதுவாம்மா, அதை பத்தி நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டேன். சதீஷ் இல்ல மம்மி, சதீஷ் அவனோட அப்பாவுக்கு உடம்பு முடியாம இருந்தப்போ வைத்தியத்துக்காக இந்த சேட்டுக்கிட்ட பணம் வாங்கினேன். ஷூரிட்டி போடுன்னு என்ன கேட்டான். ஆபத்துக்கு உதவாட்டா எப்படி மம்மி, அதான் போட்டேன். காலேஜ் பசங்க கடன் வாங்க முடியுமா? எதை நம்பி பணத்தை கொடுப்பான்? ஒரு நிமிஷம் தயங்கினான் விஜய். பின் மெதுவாய் பேசினான். என் ஸ்கூட்டர் மேல கடன் கொடுத்தான் மம்மி, வைத்தியத்துக்குன்னு கேட்கிறப்போ மறுக்க எனக்கு மனசில்ல. I am sorry. ஸ்கூட்டரை வைத்து சேட்டிடம் கடன் வாங்கும் அளவுக்கு விஜய் போயிருக்கிறான் என்பதை கௌரியால் நம்ப முடியவில்லை. இந்த சின்ன பையனா, இவனுக்கா இத்தனை தைரியம்? கௌரி மௌனமாய் நிற்கையில் விஜய் அவள் கிட்டத்தில் வந்து கழுத்தை கட்டிக்கொண்டான். I am sorry mummy, உங்ககிட்ட பணம் கேட்க பயமா இருந்தது. I am sorry, இனிமே இப்படி பண்ண மாட்டேன். பயமா இவனுக்கா? ஸ்கூட்டரை வைத்து பணம் வாங்க இல்லாத பயம் என்னிடம் சொல்ல மட்டுமா?
அம்மா ப்ளீஸ் கோச்சிக்காதம்மா, இந்த ஒரு தடவை மட்டும் சேட்டுக்கு பணம் கொடுத்துடுமா. அம்மா ப்ளீஸ் எனக்காகம்மா, இன்னும் ஒரு தடவை இப்படி நடக்காது, I promise. வழக்கம் போல பிள்ளையின் கெஞ்சலுக்கு கௌரி அடிபணிந்து சேட்டின் கடனை தீர்த்தாலும் இனி மகனிடம் கண்டிப்பாக இருக்க வேண்டுமென்று மனசுக்குள் தீர்மானித்தது உண்டுதான். இப்போது கிட்டத்தட்ட 6 மாசங்களாய் விஜய் கொஞ்சம் ஒழுங்காய் இருக்கிற மாதிரிதான் தெரிகிறது. ஒழுங்கு என்றால் அர்த்தராத்திரி வரை சுற்றலில்லை, 10க்குள் வந்துவிடுகிறான். சிநேகிதனோடு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் என்று ஒரு நாள் 2 நாள் போய் வரும் கூத்தில்லை. விஜய் டிகிரி படிப்பை கூட முடிக்காமல் ஏப்ரல் செப்டம்பர் என்று மாற்றி மாற்றி 2 வருஷங்களாய் முற்றுகையிடுவது பற்றி கௌரிக்கு ஏக குறைதான். இருந்தாலும் என்ன செய்ய? கௌரியின் அங்கலாய்ப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தினுசில் விஜய் போன 4ஆம் மாசம் பேசினான். டிகிரி முடிச்சு என்னமா ஆக போறது? MA MSc முடிச்சவனெல்லாம் வேலைக்கு பறக்கிற நாடு இது. ஸோ நான் இனிமே இந்த படிப்போடு மண்டையை உடைச்சிக்க போறதில்ல. என் ஃப்ரெண்ட் மதுசூதனன் தெரியுமாமா? அவனோட அப்பா ஆந்திராவில் ஒரு பிஸ்னஸ் மேக்னெட். அவருக்கு மெட்ராஸில் பெரிய ஆட்டோமொபைல் ஏஜென்சி இருக்கு. அதை மதுசூதனன் தான் கவனிச்சுக்கிறான். என் கம்பெனியில் ட்ரைனிங்க்கு சேருடா, ஒரே வருஷத்தில் நீ முன்னுக்கு வந்துடலாம்ங்கிறான். I am going to join him. என்னம்மா? இந்த மட்டுக்கும் பிள்ளைக்கு பொறுப்பு வந்ததே என்று சந்தோஷம் எழ கௌரி சம்மதித்தாள். ஒழுங்காய் பயிற்சிக்கு போய் வந்த பிள்ளை 4 நாளாய் இப்படி என்னவோ போல இருப்பதுதான் கௌரிக்கு கவலையாய் இருக்கிறது. என்ன ஆயிற்று? நண்பனுக்கும் இவனுக்கும் சண்டையா? மனஸ்தாபமா? ட்ரைனிங்குக்கு போகாமல் சரியாய் சாப்பிடாமல் அறையோடு அறையாக முடங்கிக் கொண்டு சிரிக்காமல் ஒரு வார்த்தை பேசாமல் என்ன இதெல்லாம்? 2 நாள்களுக்கு மேல் இந்த மாற்றத்தை அவளால் தாங்க முடியாது போனதும் இரவு சாப்பாட்டுக்கு உட்கார்ந்த சமயத்தில் ஏதாவது பிரச்சனையா விஜய் என்று சின்ன குரலில் கேட்டாள். விஜய் தலை நிமிராமலேயே நோ என்றான். சில வினாடிகள் கழித்து எனக்கு பசிக்கல என்று முனகிவிட்டு எழுந்து போய்விட்டான். சாப்பிட உட்கார்ந்த பிள்ளையிடம் எதையோ கேட்டு அவனை சாப்பிட விடாமல் செய்துவிட்டோமே என்று கௌரிக்கு வருத்தம். அப்புறம் போன் அடித்தால் விஜய் யார் கேட்டாலும் நான் இல்லை என்று சொல் என்கிறானே, இது ஏன்? முதல் நாள் இரவு போன் ஒலித்த போது கௌரியே எடுத்து பேசினாள். விஜய் கிட்ட பேசலாமா என்றது ஒரு பெண் குரல். அவன் வீட்டில் இல்லை என்ற பதிலை கேட்டுவிட்டு, இப்பவும் வெளியே போயிட்டானா? ஆல்ரைட், எங்க போனாலும் விடமாட்டேன்னு சொல்லுங்க என்று கூறியவள் கௌரி மேற்கொண்டு ஏதும் கேட்க இடமில்லாமல் போன் தொடர்பை துண்டித்து விட்டாள். ரிசீவரை வைத்த கௌரிக்கு வெலவெலத்து போயிற்று. எங்கு போனாலும் விடமாட்டேன் என்றால் என்ன அர்த்தம்? விஜய் ஏதாவது பெண் விவகாரத்தில் மாட்டிக்கொண்டு விட்டானா? என்ன விஷயம்?
மனசை திடப்படுத்திக் கொண்டு காலையில் முதல் வேலையாய் விஜயின் அறை கதவை தட்டினாள் கௌரி. கதவை திறந்த விஜயின் கண்கள் சிவந்திருந்தன. முகம் ஜிவுஜிவுத்தது, உப்பியிருந்தது. கொட்டும் அருவியாய் கலகலக்கும் பிள்ளை அடிபட்டு போய் வதங்கி கிடப்பதை பார்த்த கௌரி பரிதவித்து போனாள். என்ன விஷயம் விஜய்? என்கிட்ட சொல்லுப்பா, சொல்லுப்பா, என்ன பிரச்சனை? நீ பேங்குக்கு போக வேண்டாமாம்மா, நாழியாகல? பேச்ச மாத்தாத விஜய், எனக்கு இன்னைக்கு விஷயம் என்னன்னு தெரிஞ்சாகணும். பேங்குக்கு லீவ் போட்டுட்டுமா? சொல்லுப்பா, 4 நாளா நீ படுற வேதனை தாங்க எனக்கு சக்தி இல்லை. என்னவானாலும் சரி, மனசுல இருக்கிறத சொல்லிடு. தலையை நிமிர்த்தி அம்மாவை பார்த்த விஜயின் கண்கள் லேசாய் கலங்கின. உதட்டை அழுந்த கடித்து கொண்டான். பார்வையை கீழே தாழ்த்தினான். நீ இப்போ பேங்குக்கு போமா, சாயங்காலம் விவரமா சொல்றேன். ப்ராமிஸ். இப்ப வேண்டாம், ப்ளீஸ் மம்மி. 2 வரி பேசின விஜய் பாத்ரூமுக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டு விட்டான். இட்லி அப்படியே இருக்கேம்மா, அதை வச்சிடுங்கோ, வேற சூடா போடுறேன். மாதுவின் குரல் கேட்டு கௌரி திரும்பினாள். பசி இல்லை மாது, மோர் மட்டும் குடு என்றவள் எழுந்து கையை அலம்பிக்கொண்டே, மத்தியானத்துக்கு விஜய்க்கு பிடிச்சதா பிசிபேளாவும் உருளைக்கிழங்கு சிப்ஸும் பண்ணிடு, சாயங்காலம் வந்து நான் அவன்கிட்ட பேசுறேன் என்று சொல்வதற்கும் வாசலில் பேங்கிலிருந்து கார் வந்துவிட்டதற்கு அடையாளமாய் முத்தையன் காலிங் பெல் அடிப்பதற்கும் சரியாக இருந்தது. இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.